ஓம் கம் கணபதியே நமக. பூரண கும்பத்தை போல் வாழணும்னு நினச்சிட்டு இருக்கிற கும்பராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் பூரண கும்பமாகவே செயல்படுவீர்கள். எல்லா இடத்திலும் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தகுதியானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்கள், எதையும் சிந்திச்சு செயல்படுறவங்க, எதையும் அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு எதுவும் செய்ய மாட்டாங்க, நிதானத்திற்குரியவர்கள். இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் வருவாங்க. கஷ்டம், நிறைய கஷ்டம், தேவையில்லாத பல சங்கடங்களை சந்திச்சிருப்பாங்க. உறவுகள்கிட்டையும் நிறைய அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க. நண்பர்கள் வழியாகவும் பொருளாதார இழப்பெல்லாம் நிறைய பார்த்துருப்பாங்க. இது எல்லாமே வந்து கும்பராசிக்கு ஒரு நடக்க வேண்டியதே இல்லாத ஒன்றா தான் இருக்கும். நிறைய நடந்திருக்கும். வேலை இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. பொருளாதாரம் தரைமட்டமாக இருப்பாங்க. நல்ல இடத்துல இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி பிற பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. வலிகள், அவ்வளவு வலிகள், சாதாரண வலிகள்லாம் கிடையாதுங்க. ஆனால் தைரியமானவர்கள் இவங்க, ரொம்ப தைரியசாலிங்க. சாதாரணமாக இவங்கக்கிட்ட யாரும் பழகவும் முடியாது, எளிமையாக போகவும் முடியாது. ஆனால் இவங்க பழக ஆரம்பித்தாங்கன்னா அவங்க உயிரை கூட கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு குணமுடையவர்கள். அதனால தான் அதை மாதிரி பழகி ஏமாத்துனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள், நியாயம் கற்பிப்பவர்கள், மற்றவங்களுக்கே நல்லது கெட்டது சொல்கிறவங்க. ஆனால் அவங்களுக்குன்னு வரும்பொழுது அவங்களுக்கு தெரியாமல் போயிருக்கும் நிறைய பிரச்சனைகள். இதை மாதிரியான கும்பராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில் எப்படியெல்லாம் கிரக நிலவரம் மாறுது, என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போங்க. கிரகத்தால் பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் செய்யும் செயல் சரியாக இருந்தால்தாங்க அதை முழுசாக அனுபவிக்க முடியும். தெளிவாக இதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த இடத்துலையும் இனிமேல் நிதானமாக இருக்கிறது நல்லது. எல்லாரையும் எளிமையாக பழகாதீங்க, எல்லாத்தையும் எளிமையாக நம்பாதீங்க. நிறைய இடத்துல நம்பி நிறைய நம்பிக்கை துரோகத்தை பார்த்துட்டீங்க. இதுக்கு மேலேயும் நம்பிட்டு ஏமாந்துட்டு இருந்தால் கிரகங்கள் என்ன செய்ய முடியும்? பார்த்து பழகுங்க, பார்த்து செயல்படுங்க. உடல் ரீதியான பிரச்சனைலாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார விரயெல்லாம் எக்கச்சக்கம், கணக்கிலே இருக்காது. நீங்கள் ஒரு கணக்கு போட்டு சொன்னாலும் அது எக்ஸ்ட்ரா ஒரு கணக்கில் தான் வந்து நிற்கும். அந்த அளவுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க. அனுபவசாலிகள். ஆனால் நீங்கள் எப்பயுமே ஒரு அனுபவத்தை கற்றுக்கிட்டே இருப்பீங்க புதுசு புதுசாக. ஆனால் அதுக்கு கொடுக்குற வலிகள் தான் பெரிய பெரிய வலிகளாக இருக்கும். என்ன பண்ணுறது, அதெல்லாம் அனுபவிச்சதுனால தான் இன்றைக்கி பெரிய பாடம் கற்றுக்கிட்டு வந்திருக்கிறீங்க இல்லையா? இனி வாழ்க்கை உங்களுக்கு எளிமையான வாழ்க்கையாகவும் இனிமையான வாழ்க்கையாகவும் வாழறதுக்கு கிரக நிலவரம் என்னென்ன பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல வராருங்க. நல்ல பலன்களை இனி கொடுக்க போகிறார். இனி கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பொருளாதார இழப்பெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. ஏற்கனவே நிறைய பொருளாதாரத்தை இழந்தாச்சு. தேவையற்ற விரயம், எதுக்கு நடந்துச்சுன்னு இப்போ வரைக்குமே உங்களுக்கே புரியாது. நான் ஒன்று செய்ய போனேன், அவன் ஒன்று சொன்னான், நான் அதில் செஞ்சேன், எனக்கு ஒன்றுமே இல்லை, அப்படி தான் யோசிக்க தோணும். ஆனால் உண்மையிலே நிறைய பொருளாதாரத்தை இழந்துட்டு ரொம்ப மன வலியில் இருந்திருப்பீங்க. ஏன்னா அந்த ஒரு ஒரு காசு சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரே நாளில் விட்டுட்டு வந்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இதனால் ஏ நிறைய இடத்துல அசிங்கம் வரப்பட்டிருப்பாங்க. இவங்க பணத்தை இவங்க இழந்ததுக்கு மற்றவங்க அலட்சியப்படுத்துவாங்க, ஏளனப்படுத்தியிருப்பாங்க, கேவலப்படுத்துவாங்க. ஆனால் இவங்க அவங்களுக்கெல்லாம் எத்தனையோ வரை உதவியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு அப்போ தெரிஞ்சிருக்காது. இவங்க விடணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க தானே அவங்கெல்லாம் கஷ்டப்படணும்னு அந்த டைமில் இவங்க குத்திருப்பாங்க அவங்கெல்லாம். இதனால் கும்பராசிக்காரர்கள் மன வலிகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க, அவமானங்களை நிறைய சந்திச்சிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு குரு பகவான் நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுனால பொருளாதாரம் ஏற்படுதுங்க. விரயத்தை இனிமே கிடையாது, விரயத்தை நிறுத்திட்டு பொருளாதார வரவை ஏற்படுத்துறார். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் வந்து புதுசாக தொழில் தொடங்கலாமான்னா வேண்டாம், இருக்கிற தொழிலை பண்ணிக்கிட்டே போங்க, இதே மாதிரி போயிட்டே இருங்க. வாழ்க்கை மாறும், ஒரு நாள் மாறும், அப்போ சரியாயிடும். புதிய முத முயற்சிகளை மட்டும் தவிர்த்துட்டு இருக்கக்கூடிய தொழிலை நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு போங்க. நான் வேலைக்கு போகணுங்க, இந்த வேலையில் விட்டுட்டேன் அப்படின்னா வேலைக்கு போகலாம், அது தப்பு கிடையாது. புதிய வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, புதிய வேலைக்கு போங்க, நல்ல வேலை கிடைக்கும். பொருளாதாரம் நிச்சயமாக மாற்றம்னும் போது சம்பள உயர்வோடு உங்களுக்கு வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. போயிட்டு வாங்க, நல்லது தான். திருமண யோகம் உண்டாகும் கும்பராசிக்காரர்களுக்கு. இப்போ வந்து இவ்வளோ நாளாக திருமணம் வந்து தடைப்பட்டுட்டு போயிட்டே இருந்திருக்கும். வயசாயிடுச்சு அப்படின்னு பெற்றவங்க வ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. நல்ல வரன் கிடைப்பாங்க, மனசுக்கேற்ற வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். பெற்றோர்களிடமும் கும்பராசிக்காரர்கள் இவ்வளோ நாளாக கடுகடுன்னு இருந்தவங்களாம் பெற்றவங்கக்கிட்டையும் இப்போ அனுசரணையாக இருப்பாங்க. உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வரும். பிள்ளையை விட்டு கொடுக்க முடியாமல் அவங்க தவிச்சவங்கெல்லாம் இப்போ உங்களை புரிஞ்சுக்குவாங்க, நீங்களும் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவீங்க. இதெல்லாம் வந்து குரு பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல நண்பர்கள் வருவாங்க இப்போ உங்களுக்கு ஆலோசனை சொல்ல. இவ்வளோ நாளாக சொன்னவங்கெல்லாம் தேவையில்லாத சொல்லி நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் இப்போ நிறைய நண்பர்களும் நல்ல உறவுகளும் கிடைக்கும். புதிய உறவுகள்லாம் வரும். நிறைய மாற்றம் இருக்குது. சந்தோஷமாக அனுபவிப்பீங்க, கவலைப்படாதீங்க, சிறப்பாக இருப்பீங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியனும் நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குது. சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால பேர் புகழ் கிடைக்கும். செய்யும் வேலையில் அந்தஸ்து கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் அதுக்கு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அது நீங்கள் தான் செய்தீங்கன்னு எல்லாரும் நினச்சி பார்க்குற அளவுக்கு இருக்கும்.
அங்கீகாரம் கிடைக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட அத்தனை உதவிகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். சூரியன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். பிரச்சனைகளை எல்லாம் விலக்கி வைக்க போகிறார். தைரியத்தை கொடுக்க போகிறார். ரொம்ப நல்ல விஷயந்தான். சூரியனும் குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்கள் வாழ்க்கையில் புதிய எல்லாமே புதுசாக இருக்க போகுது, புது அனுபவமாக இருக்க போகுது. பழசு எல்லாம் கஷ்டமாக இருந்தாலும் புதுசு எல்லாம் இன்பமாகவும் இனிமையாகவும் வெற்றியாகவும் இருக்கும். நிச்சயமாக மாறுதல் ஏற்படுதுங்க. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. இப்போ செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சரியில்லாத இருக்கும் பொழுது பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் ரத்த பந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, சரியாயிடும். ஏன்னா வேற பெரிய பிரச்சனைலாம் எதுவும் ஏற்படாது. உடம்பு ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன ரத்தம் குறையிறது, நரம்பு சம்மந்தப்பட்டது, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் வரும். அது ஒரு எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் டாக்டரை பார்த்தீங்கன்னா சரியாக போயிடும். அதுக்கெல்லாம் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் சகஜமான ஒன்று தான். அதுவும் குறிப்பிட்ட நாட்கள் தான் இருப்பார். செவ்வாய் வந்து ஒரு ராசியில் ரொம்ப வருஷங்களோ ரொம்ப நாட்களோ இருக்க போகிறதில்ல, கொஞ்ச நாள் தானே, அது சரியாக போயிடும். அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. புதன் பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் நிறைய தேவையில்லாத சங்கடங்களும் குழப்பங்களும் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, எதையும் ஆலோசனை பண்ணியே இருக்க மாட்டீங்க, நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இவங்கெல்லாம் நமக்கு இப்படி பண்ணுவாங்களா. ஆனால் இப்போ உங்களுக்கு தெரியும் யார் யார் என்னென்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு கிடைச்சிட்டாலே போதாதா? புத்திசாலித்தனம் கிடைச்சிட்டாலே போதாதா? உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். அதனால வெற்றி உங்களுக்கு எளிமையாக தான் இருக்கும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் செய்கிறதெல்லாம் தப்பு, நமக்கு என்ன பலன், நமக்கு என்ன பலன்லாம் அவங்க கொடுத்துட்ருக்காங்க கூட பழகிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இந்த புரிதல் இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு எந்த விதத்துலையும் இனி யாராலையும் பெரிய தீங்கு நினைக்க முடியாது. அதற்கான வழிகளை புதன் பகவான் விடவே மாட்டார். அதனால் இப்போ உங்களுக்கு புதன் சப்போர்ட்டாக இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. நல்ல யோகம் தான் உங்களுக்கு இப்போ, தவறு கிடையாது. அடுத்து சுக்கிர பகவான் உங்களுக்கு சூப்பராக இருக்காருங்க. அதே போல் நல்லது செய்கிறார், சூப்பராக இருக்கார். பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். எத்தனை பேர் உங்களை வந்து அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. இந்த பணம்னு ஒன்று இல்லாத ஒரே காரணத்துக்காக எத்தனை இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்க. இப்போ எத்தனையும் உங்களுக்கு கிடைக்குங்க. பொருளாதார மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். விரயம் இல்லாத பொருளாதாரம், செலவில்லாத பொருளாதாரத்தை கொடுக்குறார். பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க, அதுதான் உங்கள் கையில் இருக்குது. பக்குவமாக பயன்படுத்துறது நியாயமான ஒன்றா இருக்கணும். நியாயத்துக்கு மட்டும் நீங்கள் செலவு பண்ணால் போதும். அனாவசியமாக ஒரு பைசாவும் செலவு பண்ணாதீங்க. இந்த காசுக்காக மட்டுமே நீங்கள் வந்து உங்கள் குணத்தை, இவ்வளோ நல்ல குணம் இருந்தும் உங்களெல்லாம் அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. அவங்க முன்னாடியெல்லாம் வாழணும்னா பணம் வேணும், வேறு வழி கிடையாது. உறுதியாக இருக்கணும். நல்லவர்கள் வாழ்ந்தாதான் நாலு நல்லவங்க வாழ முடியும். உங்களுக்கெல்லாம் கஷ்டம் வந்தால் அப்போ மற்றவங்களுக்கு எந்த ப உதவியும் கிடைக்காது. உங்களை மாதிரி ஆட்கள் வாழணும், வாழ்ந்தாதான் நிறைய நல்லவங்களும் இருக்க முடியும். அதனால் பணத்தை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க.
அதனால எந்த விதத்திலையும் பணம் இல்லாமல் நீங்கள் தாழ்ந்து போகவே கூடாது. இனி எல்லா இடத்துலையும் கரெக்டாக நிதானமாக செயல்படுறது உங்கள் கையில் இருக்குது. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சந்திரன் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கார். இதனால் மனசு சங்கடம் கிடைக்கும். ஏற்கனவே நடந்ததை நினச்சி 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 அப்பப்போ உங்களுக்குள்ளே டென்ஷன் ஆவீங்க. இது இயற்கையாகவே இருக்கும். கும்பராசிக்கு எல்லாருக்கும் இது நடக்கும். ஒரு சிலவங்களுக்கு தான் இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு இருக்காதுலாம் இல்லை. எல்லாருமே கும்பராசிக்காரர்கள் பழசு அப்பப்போ நினச்சி பார்ப்பாங்க. என்ன அவங்க அதை பண்ணாங்க, இவங்க இதை பண்ணாங்க, என்ன அதை சொல்லிட்டாங்க, நான் செய்யாத தப்புக்கு நிறைய கஷ்டப்பட்டேன், இதை மாதிரி புலம்பிகிட்டே இருப்பாங்க. அப்படி புலம்பலைனாலும் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருப்பாங்க மனசுக்குள்ளே. இதெல்லாம் வந்து நிறுத்திக்கோங்க. இதெல்லாம் வந்து இப்போ சந்திர பகவான் கொடுப்பார், தேவையில்லை. உங்களுக்கு ஜெயிக்கிறத மட்டும் பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பாருங்கள். நீங்கள் எந்த அளவில் இடத்துல இருக்கீங்க அப்படின்னு பாருங்கள். எதிர்நோக்கி பாருங்கள். அதே போல் நாம் ஒரு இடத்த எய்ம் பண்ணியிருக்கோம், அந்த வெற்றியை போய் அடையணும்னா அதை மட்டும்தான் பார்க்கணும். பின்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடி போக முடியாது. அதனால் சந்திரன் கொஞ்சம் மனசளவில் சஞ்சலத்தை ஏற்படுத்துவார். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம இருந்துட்டிங்கன்னா பரவாயில்ல, அது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன் தாங்க கொடுக்குறாரு. முழு நல்ல பலனும் கிடைக்கல. பொருளாதாரம்லாம் இருக்குது, விரயம் கிடையாது. ஆனால் தேவையில்லாத சங்கடங்கள் மட்டும் வரும். ஏதோ ஒரு இடத்துல உங்களை யாராவது சொல்லிக்கிட்டே இருக்கா போலலாம் சனி பகவான் ஏற்படுத்துவார். அதே போல் நீங்கள் பேசும் பொழுது கவனமாக பேசுங்க. எந்த விதத்திலையும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. வாயிலேருந்து ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அதை பிடிச்சிக்கிட்டு உங்களை தப்பானவங்களா ஆக்கிடுவாங்க. நீங்கள் அவ்வளோ நல்லவங்க, ஆனால் தப்பானவங்களா பேச வச்சிருவாங்க. அதனால் அந்த இடத்துல அமைதியாக இருந்து பாருங்கள். அவங்க தவறெல்லாம் போயிட்டோம். உங்களை தப்பாக பேச வந்துட்டு அவங்க நல்லவங்களாயிடுவாங்க, நீங்கள் தப்பானவங்களா போகிறதெல்லாம் நியாயம் இல்லாத ஒரு இடமா ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் தெரியாமல் ஒரு சொல்லு விட்டுருப்பீங்க. அந்த இடம் அதுதான் அவங்க பிடிச்சிக்குவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. குடும்பத்துலேயும் நிதானமாக பேசுங்க. குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் தேவையில்லாமல் பேசாதீங்க. கோபப்படாதீங்க. கோபம் வர செய்யும். டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் ஒரு செகண்ட் அந்த கோபம் வந்துட்டு போயிடும். அந்த இடத்துல நீங்கள் வந்து ஆளாயிட்டீங்கன்னா கோவப்பட்டுருவீங்க. அமைதியாக விட்டீங்கன்னா அந்த இடத்த கடந்துருவீங்க. இதுதான் கோபத்தை குறைச்சிக்கணும். தேவையில்லாமல் பேசக்கூடாது. என்ன பேசணுமோ அதை கரெக்டாகவும் பேசியும் ஆகணும், பேசாமையும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா சனி பகவானால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ராகு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்காங்க. ராகுவால் பொருளாதாரமும் ஏற்படுது. விரயம் இல்லாத பொருளாதாரம் தான் ஏற்படுது. அதே போல் மனோ தைரியமும் ஏற்படுது. மனசுக்குள்ளேயும் தைரியம் கிடைக்குது.
கேதுவால் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா பகையெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குதுங்க. இவ்வளோ நாளாக போட்டு பிச்சு பிடுங்குனாங்க உங்களெல்லாம், அவங்கெல்லாம் தன்னால் அடங்கிடுவாங்க. காரணமே இல்லாமல் சண்டை போட்டவங்களாம் இருக்காங்க உங்ககிட்ட. பார்க்குறப்பெல்லாம் சண்டை போடுவாங்க. எதுக்கு என்னை திட்டுறாங்கன்னு எனக்கு தெரியலன்னு நிறைய பேர் முழிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு உங்கள் பேரில் இருந்த பொறாமையை அப்படியே அள்ளி வீசி இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ மாறிடுங்க. கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அவங்களெல்லாம் அடக்கிடுவார், காணாமல் போயிடுவாங்க. கவலையே படாதீங்க. பக்கத்தில் தேவையில்லாதவர்கள் இருக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் கேது பகவான் பார்த்துக்குவார். ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறதும் அமைதியாக போயிடும். எந்த விதத்துலேயும் தலை தூக்காது, அப்படியே அமைதியாக போயிடும். கொஞ்சம் காலத்தில் எல்லாமே சரியாக ஆயிடும். வருங்காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வேலையாக இருக்கணும், வேறு எதுவுமே கிடையாது. ஈசனை மட்டும் நம்புங்க. ஈஸ்வரன் கோவிலுக்கு மட்டும் போங்க, வேற எங்கேயும் போகாதீங்க. ஈஸ்வரனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. எல்லா நாட்களிலும் எந்த நாட்கள்லாம் டைம் கிடைக்குதோ ஈஸ்வரன் கோயிலுக்கு போங்க. சுவாமி பாதத்தை சரணடைங்க, வேற ஒன்றுமே தேவையில்லை. வில்வம் கிடைச்சா வில்வம் வாங்கிட்டு போய் ஒரு அர்ச்சனை கொடுங்க. நந்திக்கு வந்து ஏதாவது சின்னதாக ஒரு அதாவது அரிசி வெல்லம் போட்டு படையல் எடுத்துகிட்டு போய் படைங்க நந்தி பகவானுக்கு. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா எளிமையாக உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அருகம்பில் மாலை சாத்தலாம் நந்தி பகவானுக்கு. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா சிறப்புங்க, ரொம்ப விசேஷம். நாகலிங்க பூ கிடைச்சதுன்னா வாங்கிட்டு போய் சிவனுக்கு வைங்க, ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அது வச்சாலே போதுங்க, உங்களுக்கு பிரச்சனைலாம் தீந்து போச்சுன்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து எளிமையாக தான், கிடைச்சா வைங்க, கிடைக்கலன்னா எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் பூஜை பண்ணிட்டு வாங்க. சாதாரணமாக போயிட்டு திருநீர் எடுத்து பூசிக்கிட்டு வாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் சிவன். உங்களுக்கு அருளை பாலிப்பார். எந்த விதத்திலையும் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டார். ஏன்னா சிவனோட அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக இருக்குது. அதனால் கூடிய விரைவில் எல்லாமே நல்லதாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பயன்படுத்தும் விதம், இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் செயல்படுத்தணும் யோசித்து செயல்பட்டாமோ மட்டும் போதும். நிதானம் ரொம்ப முக்கியம். டப்பு டிப்புன்னு எதுவும் எடுத்து போட்டுறக்கூடாது. தலைகீழ எதையும் கவுத்துறாதீங்க. நிதானமாக செயல்படுங்க, உறுதியாக இருங்க. எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையிலேயே உறுதியாக இருங்க. சிந்தனையை டைவர்ட் பண்ணாதீங்க. அப்படியே போகும்பொழுது உங்களுக்கு கூடிய விரைவில் நிறைய நல்லது நடக்கும். கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு பக்கபலமாக தாங்க இருக்குது. ஒரு சில கிரகம் சரியில்லைனாலும் அதை மற்ற கிரகங்கள் சரி பண்ணிடும். இறைவன் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவார். இறைவனை மட்டும் நம்புங்க. வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம். எளிமையாக பழகுங்க, எளிமையாக இருங்க. நிச்சயமாக மாறுதல் உங்களுக்கானதாக இருக்குதுங்க.